Meenakshi Faculty of Yoga, Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
அல்பேனியாவில் ஐரோப்பிய யூனியன் மாநாட்டிற்கு வருகை தந்த இத்தாலி பிரதமர் மெலோனியை அல்பேனிய பிரதமர் எடி ராமா முழங்காலிட்டு வரவேற்றது கவனம் பெற்றது. அங்கு மழை பெய்ததால் குடையோடு காத்திருந்த அல்பேனிய பிரதமர் எடி ராமா இத்தாலி பிரதமர் மெலோனியை பார்த்தவுடன் முழங்காலிட்டு இரு கை கூப்பி வணக்கம் தெரிவித்தார். தொடர்ந்து மெலோனியை அவர் ஆற தழுவிய நிலையில் இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
He only does it to be tall as me.
போர் நிறுத்தம் தொடர்பாக ரஷ்யாவும் யுக்ரைனும் துருக்கியில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு யுக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்தது. ரஷ்யா யுக்ரைன் இடையிலான போர் தொடங்கி மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாகிறது. இந்த நிலையில் இரு நாட்டு அதிகாரிகளும் துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் நேரடியாக அமைதி பேச்சுவார்த்தை மேற்கொண்டனர். அப்போது பெரிய அளவிலான முடிவுகள் எட்டப்படாவிட்டாலும் இரு நாட்டினரும் தலா ஆயிரம் போர்க்கைதிகளை பரிமாற்றிக்கொள்ள ஒப்புதல் தெரிவித்துள்ளனர். மூன்று ஆண்டுகளில் இரு நாடுகளுக்கு இடையே மிகப்பெரிய அளவில் போர்க்கைதிகள் பரிமாற்றம் செய்யப்படுவது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது.
Meenakshi Faculty of Yoga, Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.